ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, people criticise more than appreciate அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் மோர் தென் 1000க்கு மேலே வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். So coming back to the topic, people criticise more than appreciate. Okay, இதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லலாமா? ஒரு ஊரில் ஒருத்தர் வந்து அவரோட நாய்க்குட்டியை கூட்டிகிட்டு, ஒரு டாகி கூட்டிகிட்டு வாக்கிங் போகிறாருன்னு வச்சுக்கோங்க. கையில் ஒரு ஸ்டிக் எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, சும்மா வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அந்த ஸ்டிக்கை எடுத்து அந்த ஆற்றுல போட்டுறாரு. அந்த டாகி வந்து ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம டக்குன்னு குடு குடு குடுன்னு அந்த தண்ணி மேலே நடந்து போயிட்டு ஸ்டிக் எடுத்து வந்துடுது. அவருக்கு ஒரே ஆச்சரியம், சந்தோஷம் எல்லாம். என்னடா நம்ம நாய் போய் எடுத்துட்டு வந்துருச்சே தண்ணியில போயிட்டு அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ இது நம்ம நாளைக்கு நம்ம ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து இதை காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் டேவும் வாக்கிங் வராரு, அவரோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு வராரு. வந்துட்டு அதே இடத்துல நின்று திரும்பியும் ஸ்டிக்கை தூக்கி போடுறாரு. திரும்ப அதே மாதிரி அந்த டாகி போயிட்டு அந்த நடந்து போய் அந்த ஸ்டிக்கை எடுத்துட்டு வந்துடுது. அப்போ அவர் வந்து சொல்றாரு அவரோட ஃப்ரெண்டு கிட்ட, நீ என் டாகி அங்கே நீ அதுக்கிட்ட ஏதாச்சும் ஒரு ஆச்சரியமா ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன பாத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, உன் டாகிக்கு ஸ்விம்மிங்கே தெரியல அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே அவர் தலையில கையை வச்சுட்டு அப்பாடா அப்படின்ட்டு உட்காந்துடுறாரு. இதுல இருந்து நம்ம என்ன என்ன சொல்ல வரேன், என்ன தெரிஞ்சுக்கிறோம், இதோட மாரல் என்ன அப்படின்னா, இப்போ அந்த டாகி போய் எடுத்துட்டு வந்தது அவருக்கு ஒரு ஆச்சரியமா இல்லை. அதாவது நீங்க என்ன விஷயம் செஞ்சாலும் உலகம் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், அதை அப்ரிஷியேட் பண்ணவே பண்ணாது. நீங்க பிலீவ் பண்றதையே மற்றவங்களும் பிலீவ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நீங்க பிலீவ் பண்றது கரெக்டாகவே இருக்கலாம், அதை அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கணும், நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதுதான் இந்த வீடியோவோட மாரல். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.